ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து araikeerai கடைஞ்சிருக்கோம். ஸோ இங்கே araikeerai வந்து சட்டியில் கடைஞ்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மண் பாத்திரம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இங்கே வந்து உருளைக்கிழங்கு பொரியல், சாதம் வடிச்சிருக்கேன். இதான் எங்கள் வீட்டில் சமையல். ஸோ நீங்களும் வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்க போகிறோம். எப்போவுமே சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கேஸ் அடுப்பு, மேடை இது எல்லாமே நம்ம சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நான் துணியை வச்சு தொடச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த பாத்திரம் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா நல்லா தொடச்சாச்சு, வாஷ் பண்ணியாச்சு, எடுத்தேன். இப்போ நம்ம குக்கிங்க்கு பிளேஸ் இப்போது ரெடி ஆகிடுச்சு. முதல் வேலை இந்த வேலை தான். வாஷ் பண்ணி அரிசியை ஊற வச்சுடுங்க. தண்ணி பக்கத்துலேயே ஊற்றி வச்சுடுங்க. இது செடிங்களுக்கு அதுக்காக நம்மளுக்கு உதவும். நல்லா தெளிவாக தெரியுது அரிசி. ஸோ இந்த 3 டைம் போதும் வாஷ் பண்ணது. தண்ணி நல்லா எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுடுங்க அரிசியை. அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணி நான் ஒரு பிளான்ட்டு தண்ணி வச்சுருக்கேன் இங்கே பக்கத்தில். இப்போ நம்ம கேஸ் அடுப்பு, மேடை எல்லாமே தேய்ச்சி சுத்தமாக கழுவியாச்சு, அரிசியும் கழுவியாச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பாடு எடுத்து வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு அழகாக மூடி வச்சிடலாம். சீக்கிரமாக அது கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அரைக்கீரை, இந்த அரைக்கீரை வந்து ஒரு கட்டு வந்து 20 ரூபான்னாங்க. சிறுகீரை வந்து 25 ரூபான்னாங்க. இதில் வந்து அவங்க எங்கள் மாமியார் இவங்க எப்படி அந்த தேவையில்லாததெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். நம்ம எப்படி நம்ம சமையலுக்கு முன்னாடி நல்லா ஒரு 4-5 வாட்டி நம்ம அலசுகிறோமோ அதே மாதிரி நம்ம இந்த கீரையில் இந்த அதை ஒரு காம்பு எடுத்து கிள்ளி காட்டுங்க. இப்போ அதை ஒரு காம்பு எடுத்துட்டாங்க. அதில் பாருங்கள், அதில் கதிர் இருக்கா? அதாவது கதிர் எதுவும் இல்லை.
இல்லை.
சில இதில் வந்து கதிரும் வரும், சிலதில் வந்து கதிர் இருக்கும். அந்த கதிரை எடுத்துகிட்டு அந்த காம்பை மட்டும் கிள்ளி போட்டுருவாங்க. இப்போ நம்ம இதை போட்டு அப்படியே கடைய போகிறோமா, இல்லை கீரை தண்டு தனியாக வைக்கலையா? கீரை தண்டுலாம் வேணாமா?
அந்த வரல, தண்டு இதில் இல்லை, சின்னதாக.
தண்டையில் எலசாக தான் இருக்குதா?
ஆ ஆ
அதனால் நம்ம கீரை நாங்கள் என்ன பண்ணுவோன்னா கீரையை தனியாக கடைஞ்சிட்டு அந்த தண்டு கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா தனியாக நீட் நீட்டாக எடுத்து வைப்பாங்க. நாங்கள் தனியாக கீரை தண்டை பொரியல் பண்ணிவிடுவோம். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீரை தண்டு ரெண்டுமே எலசாக தான் இருக்குது. அதனால் அதை அப்படியே நாங்கள் போட்டு கடைய போகிறோம். கீரை நல்லா இருக்கா, இல்லை ஏதாவது அழுகலாக இருக்கா மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
கீரை நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சில கீரை வந்து சில சமயம் நம்ம வாங்கிட்டு வர டைம் வந்து நேரம் அது கரெக்டாக இல்லாதனால அழுகுன மாதிரி இருக்கும். இது கீரை எல்லாமே நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
அந்த கீரையில் வந்து சில சமயம் ஏதாவது சின்ன சின்ன ஓட்டை மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஓட்டை மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த இலையை மட்டும் எடுத்து போட்டுடணும். ஃபஸ்ட்டு கீரை வாங்கிட்டு வந்தால் நல்லா இவங்க ஒரு மணி நேரமாக இதை ஆஞ்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் நீங்களும் அதே மாதிரி பொறுமையாக, கண்ணில் பட்டுடுச்சா
ம் ம் ம்.
பார்த்து செய்யுங்க. அந்த கீரை வந்து பொறுமையாக இதை க்ளீன் பண்ணி கொடுத்தா தான் அடுத்து நம்ம அதை அலசி நம்ம அதை சரி பண்ணி அதை நம்ம அதுக்கப்புறம் தான் சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் கீரையை வந்து பொறுமையாக இந்த மாதிரி கிள்ளி தேவையில்லாததெல்லாம் எடுத்துகிட்டு தேவை இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டு சமைச்சாதான் கீரை நம்ம கடைய முடியும். இதை நான் அரைக்கீரை புளி போட்டு தான் கடைய போகிறேன்.
கீரை நல்லா 3 வாட்டி அலசியாச்சு. இப்போ புளி கொஞ்சம் எடுத்துருக்கேன். இந்த புளியை வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம போடலாம். புளி போட்டாச்சு. தக்காளி வெங்காயம் போட்டுட்டேன். நான் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் எதுவுமே சேர்க்கறதில்ல. கொஞ்சோண்டு புளி உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான். விசில் போட்டு மூடி வச்சிடலாம். பக்கத்துலேயே இங்கே சாதம் நல்லா கொதி வருது. ஒரு விசில் வந்தாலே போதும், நல்லா வெந்துடும். ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மண்ணாக இருந்துச்சு. அதனால் நான் எங்கள் மாமியார் தான் கழுவி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இல்லாமல், அதாவது மண் இல்லாமல் இருக்குது, அவங்க கழுவி வச்சுருக்காங்க. அதனால் இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு போதும். இப்போ நம்ம தோல் லைட்டாக எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வாஷ் பண்ண தண்ணி எல்லாமே நான் பக்கத்தில் எங்கள் அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் ஊற்றிட்டோம்னா நம்ம செடிங்களுக்கு நம்ம தண்ணி இதுக்குன்னு தனியாக நம்ம எடுத்து செலவு பண்ண வேண்டாம், அதிலே ஊற்றிடலாம். ரொம்ப மண்ணாக இருக்கும். இப்போ எங்கள் மாமியார் இதை கழுவி வச்சுருக்காங்க, அதனால தான் இது மண் இல்லாமல் இருக்குது. ஏன்னா நேற்று நான் உருளைக்கிழங்கு செய்யும்போது நல்லா மண்ணாக இருந்துச்சு, உங்ககிட்ட காமிச்சல தொட்டு காமிக்கும் போது. அவ்வளோதான். இன்னும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுச்சு பாருங்கள். கலர் நல்லா எல்லோ கலராக அப்படியே தெரியுது. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணி நம்ம கீரை அலசின தண்ணி ப்ளஸ் வந்து நம்மளோட அரிசி கழுவுன தண்ணி, இந்த தண்ணியை வந்து செடியில் ஊற்றிடலாம். எடுத்து அப்படியே லைட்டாக இருக்குது. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. தலைவா ஸோ விசில் வருது, நான் இறக்கிட்டேன். ஸோ கீழே வச்சுருக்கேன். சாதம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. சாதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வடிக்க போகிற சாதத்தை வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும், அப்படியே வேகட்டும். இப்போ கடாய் நல்லா இது காஞ்சிருச்சு. ஸோ நான் தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் பொரியத்துக்கு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் விட்டு எண்ணெய் கொஞ்ச நேரம் காயணும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கொஞ்சோண்டு கடுகு போட்டு, நான் ஏற்கனவே இந்த ஜெல்லி கரண்டி கடாய் இதெல்லாம் கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரியுது, சத்தம் கேட்குது. நான் காய்கறி எல்லாமே இந்த உருளைக்கிழங்க தோலை தனியாக எடுத்துட்டு அங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தோலை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருக்கு, அதான் சத்தம் வருது நல்லா. இதை போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி வரும், நல்லா வதங்கட்டும் அப்படியே கொஞ்ச நேரம். அதுக்குள்ள அப்போ நம்ம இந்த கீரையை ரெடி பண்ணிடலாம். திறந்தாச்சு கீரை இது நல்லா வெந்திருக்கு. கரெக்டாக தண்ணி கூட திட்டமாக தான் இருக்குது. தண்ணி வந்து சில சமயம் நான் ஜூஸ் மாதிரி எடுத்துருவேன், அந்த மாதிரிலாம் கூட எதுவும் வேண்டாம். இந்த கீரை என்னென்னா நம்ம சுட சுட உடனே கடையணும், இல்லாட்டி நம்மளுக்கு கண்டிப்பாக அது சரியாக கடைய வராது. ஸோ இப்போ நம்ம அதை கடைஞ்சிடலாம். கல்சட்டியில் கொட்டி ஊற்றிருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் லைட்டாக. ஸோ இதில் கொஞ்சோண்டு நான் லைட்டாக தான் போடுறேன், நிறைய இல்லை. கொஞ்சம் மிளகா அப்படி போட்டிருக்கேன், சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நல்லா அப்படியே இது வரட்டும், கொதிக்கட்டும். தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். வந்து நாங்கள் எப்போவுமே சட்டி மத்தில் தான் கடைவேன். ஸோ அந்த சட்டியும் மத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுடுவேன். ஸோ இதை ஹேண்டில் பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிங்கனாலே போதும். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதிலேருந்து இப்போ நம்ம இந்த கீரையை மாற்றிடலாம். ஏன்னா இது வந்து நம்ம சூடோடு கடைஞ்சாதான் இந்த கீரை வந்து நம்மளுக்கு நல்லா கடைய வரும். சாதம் நல்லா வெந்துருச்சு, இன்னும் 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம சூடோடு கடையணும் இந்த கீரையை. சூடோடு கடைஞ்சோன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. ஆறிட்டு கடைஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கடையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம கீரை இப்போ கல்சட்டியில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ நம்ம கடைஞ்சி ரெடியாக போகுது.
பேசிட்டியா?
இன்னும் அவன் தூங்குறான். சரி, அப்படியே பாதுகாக்கணும் சொல்லிட்டு மேலே
ஒரு இடம் காமிச்சு பார்த்தா எனக்கு கரெக்டாக வச்சுருந்தாங்க. காசு யோசனையே வேணாம். நம்ம சொன்ன கோவம் மட்டும் என் மேலே வருது. நம்ம பொருளை நம்ம தான் பாதுகாக்கணும்.
லட்சணா, டேய் டேய், மேலே எனக்கு டைம் ஆகுது.
வீணாக போச்சே அப்படின்னு சொன்னேன். அது கடைசியில் பத்தாம போச்சுன்னு எனக்கு என்ன தெரியும்? சரி, பொருள் நம்மளுக்கு பாழா போகுது, நம்ம தான் உஷாராக இருக்கணும். நம்ம பார்த்துக்கணும். பொருள்.
இது நல்லா கடைஞ்சாச்சு பாருங்க. ஒரு கல்சட்டி அழகாக வாங்கி வச்சு இது மாதிரி கடைஞ்சிருங்க, நல்லாயிருக்கும். பக்கத்தில் இந்த பொரியல் பார்க்கலாம். காய் வெந்துட்டுருக்கு. இந்த சாதம் வந்து நான் வடித்து விட்டுட்டேன். ஸோ சாதம் ரெடி ஆகிடுச்சு. கீரைக்கு தாளிக்கணும். பொரியல் வெந்துட்டுருக்கு. செஞ்சாச்சு. ஸோ இங்கே நான் பக்கத்தில் வந்து கடுகு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். சவுண்டு வருது பாருங்கள். நல்லா இதை இவ்வளோ பச்சை பசேன்னு நல்லா இருக்குது பாருங்கள். கீரை பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. தீயை கொஞ்சம் சின்னதாக்கிடலாம். புளியோதரை பவுடர் கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தேன், அது கொஞ்சம் போட்டு நான் தூவிடுறேன். மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள் இதெல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை நான் இந்த பொரியலில் போட்டுட்டேன். ஸோ இதை அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே நல்லா உள்ளேயே நல்லா வேகட்டும். கீரை பொரியல்.
Ready friends. கொத்தமல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே நான் கடைசியாக தான் போடுவாங்க. சில பேர் வந்து கருவேப்பிலை வந்து வதக்கும் போதே போட்டுருவாங்க. ஸோ இந்த பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நான் கடைசியாக தான் போடுவேன். எனக்கு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அலசிட்டேன். இப்போ நான் இதை வந்து பொடியாக அரிஞ்சு தூவிட்டு இறக்கிட போகிறேன். இறக்க போகிறேன். எனக்கு நல்லா வெந்துருச்சு, காய் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நான் இங்கே கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே வச்சுருக்கேன். நான் போட்டு வதக்கி இறக்கிட போகிறேன். அவ்வளோதான். பெரட்டிட்டு நல்ல வாசனை வருது, ரொம்ப நல்லா சூப்பரான ஒரு வாசனை வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.